திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பாப்பனூத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவருக்கு திருமணமாகி குழந்தை உள்ள நிலையில் ராதாகிருஷ்ணன் மதுவுக்கு அடிமையானதால் அவருடைய மனைவி பிரிந்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மறுமணம் செய்ய பெண் பார்த்து வந்த ராதாகிருஷ்ணனுக்கு தரகர் மூலம் கேரளாவை சேர்ந்த பெண் ஒருவருடன் உறவினர்கள் நிச்சயம் செய்து வைத்துள்ளனர். இதில் பெண் வீட்டார் வறுமையில் இருப்பதாகவும் அவர்களுக்கு திருமணத்திற்கு முன் உதவி செய்யுமாறும் ராதாகிருஷ்ணனிடம் திருமண தரகர் தெரிவித்திருக்கிறார். இதன்படி சுமார் இரண்டு பவுன் நகை மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை நிச்சயிக்கப்பட்ட பெண்ணுக்கு ராதாகிருஷ்ணன் கொடுத்த நிலையில் இருவருக்கும் திருமணம் நடைபெற்று உள்ளது. இந்நிலையில் மாதவிடாயை காரணம் காட்டி முதலிரவை தள்ளி போட்டு வந்த மணப்பெண் தனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறி சிகிச்சைக்காக பொள்ளாச்சி சென்ற நிலையில் திடீரென அவர் மாயமானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசாரணையில் பணம் மற்றும் நகைகளுக்காக அந்த பெண் ராதாகிருஷ்ணனை மணமுடித்து ஏமாற்றியதும் இருவரையும் திருமண வரன் மூலம் சேர்த்து வைத்த தரகரே அந்த பெண்ணின் கணவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. திருமணமாகாத இளைஞர்களை தம்பதி இருவரும் இவ்வாறு நூதன முறையில் ஏமாற்றி மோசடி செய்து வந்தது தெரியவர புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.